சிவாய நம என்ற ஒரு அற்புதமான நம்ம வீடியோ, மூலிகை வீடியோ பார்க்கலாம். மகாஷ்ட சூர்ணம். இந்த வீடியோவுக்கு முன்னே எட்டு ஐட்டங்கள் அற்புதமான சுக்கு, மிளகு, திப்பிலி, கருஞ்சீரகம், ஓமம், சீரகம், வறுத்த உப்பு, பெருங்காயம், எட்டு ஐட்டம் வறுத்து தூய்மை செய்து அற்புதமான தயார் பண்ணக்கூடிய இந்த மகா அஷ்டசூர்ணம் லேசான விஷயம் கிடையாது. மகா அஷ்டசூர்ணம் வந்து இவ்வளோ ஐட்டங்களை, எட்டு ஐட்டங்களை சேர்ந்து இந்த முக்கூற்றத்தை நீக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த மகா அஷ்டசூர்ணம். வாத பித்த கபம் மருத்துவத்தில் இந்த மூணு தான் மிகையாகிறது. அதை சமநிலைப்படுத்துறது தான். சமநிலையோடு வச்சுருந்தாக்கா நோய் க கம்மியாக இருக்கும், நோய் வராது. மிகையாச்சுனாக்கா அது தகுந்த பேலன்ஸ் பண்ணிக்கிறது தான் இந்த அற்புதமான மகா அஷ்டசூர்ணம். இந்த எட்டு ஐட்டங்களை வறுத்து தூய்மை செய்து அரைத்து இதை காலை ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இரவு ஒரு வேளை, ஒரு கிராம் ரெண்டு கிராம் அளவு எடுத்துன்னு வந்தாக்கா இந்த கபம் என்கின்ற முக்கியமான சப்ஜெக்டு, சளி, இருமல், ஈழை, நுரையீரல் சளி, இப்படியாக பல தரப்பட்ட சளிகளை நீக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்டு. திப்பிலி இருக்கிறதால அந்த கபத்தை இறக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் கபத்தை தீர்க்கும் இந்த அஷ்டசூர்ணம் ஒரு பாகம். இரண்டாம் பாகம் வாதம். வாதம் என்பது பெரிய மேட்ரு. உடம்புல வந்து எங்கே பார்த்தாலும் சிக்கிக்கின்னு முதுகு வலிக்கும், சோல்டர் வலிக்கும், கை கால் வலிக்கும், இப்படியாக தொல்லை கொடுக்கக்கூடிய வாதங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்டு இந்த மகாஷ்ட சூர்ணம். மலத்தை இலக்கி சுகமாக பாடி உடம்பை வைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான சப்ஜெக்டு. அது இல்லாமல் இந்த பித்தம் என்கின்ற கான்செப்டு, பித்தம் மிகையாச்சுனாக்கா உங்களுக்கு வந்து இந்த வாந்தி வரும், ஜீரணம் ஆகாது, பித்த வாந்தி வரும். இப்படியாக இந்த பித்தத்தை பித்த நீர் சுரக்கும். ஒருத்தர் காலையில் எழுந்த உடனே பல்லு துலக்கும் போது அந்த பித்தத்தை எல்லாம் சமநிலைப்படுத்தி ஆரோக்கியமாக ஆக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த மகாசூர்ணம். இந்த கபத்தை பற்றி நிறைய பேசலாம். இந்த கபம் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்கக்கூடிய, கை காலெல்லாம் ஈரம், குடைச்சல், தலைவலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல், இப்படியாக உடல் முழுவதும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய கபத்தை நீக்கி ஆரோக்கியத்தை தரக்கூடியது தான் இந்த மகா அஷ்டசூர்ணம். அடுத்து இந்த வாதத்தை தீர்க்கும் வாதம் எண்பது விதமான வாயுக்களை இந்த மூன்று வேளை, காலை, மதியம், இரவு மூன்று வேளை எடுத்துக்கினாக்கா சமநிலை ஆகிடும். நார்மலான உடம்புக்கு நம்ம வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த பித்தம் நிறைய இந்த டீ சாப்பிடுவது, இப்போ சில பிரச்சனைகள், பித்தம் உணவுலேயே சேரக்கூடிய தன்மைகள், இப்படியாக இந்த பித்தம் பித்தத்தை கலைத்து நல்ல அற்புதமான ஆரோக்கியமான உடல் அமைப்பை தரக்கூடிய அற்புத சக்தி படைச்சது தான் இந்த மகா அஷ்ட சூர்ணம். இந்த மகா அஷ்ட சூர்ணம் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பெரிய விஷயம். முக்குற்றத்தை நீக்குது ஒரே மருந்துனாக்கா இந்த மகா அஷ்ட சூர்ணம் தான். இந்த சளியை போக்குது, வாதத்தை போக்குது, பித்தத்தை போக்குதுனாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அவ்வளோ ஐட்டங்கள் நம்ம எல்லாமே வீட்டு ஐட்டம் தான். இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, கருஞ்சீரகம், ஓமம், சீரகம், நற்சீரகம், இப்படியாக பெருங்காயம், உப்பு எல்லாமே வந்து நம்ம உணவில் வீட்டில் அன்றாடம் சமையலுக்கு உணவுக்கு பயன்படக்கூடிய ஐட்டம் தான் இதெல்லாம். வந்து சுக்கு மறந்தே மறந்துட்டாங்க. சுக்கு பெரிய மேட்ரு. சுக்குக்கு மிஞ்ச மருந்து கிடையாது, சுப்பிரமணியம் மிஞ்ச தெய்வம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான சுக்கு சேர்றதால அனைத்து வாயு, கபம், பித்தத்தை தீர்க்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த மகா அஷ்டசூர்ணம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உடல் ஆரோக்கியத்தை வச்சுங்க. உடல் ஆரோக்கியம், உயிர் ஆரோக்கியம், உடல், மனம், உயிர், இந்த மூணு தான் முக்கியமான சப்ஜெக்ட்டு. இதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மகா அஷ்டசூர்ணம் உதவுது. ரொம்ப அற்புத சக்தி படைச்சது. இந்த ஜீரண கோளாறெல்லாம் ரொம்ப சீர் செய்யக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட். ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில் சாப்பிட்டாவே உங்களுக்கு அற்புதமான ஏப்பம் வரும், ஜீரணம் ஆகும். இந்த பழைய கழிவுலாம் நீக்கக்கூடிய அற்புத தன்மை படைச்ச இந்த மகா அஷ்டசூர்ணம் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு அற்புதமான மகா அஷ்டசூர்ணம். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகை வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபால சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.